Purple Knot. இனி உங்கள் இல்ல திருமணத்தை நேரடியாக ஒளிபரப்புங்கள். திருமண நேரடி ஒளிபரப்புக்கு call nine three eight zero nine nine three eight zero nine or visit purple knot dot com.
மறக்க முடியாத கடிதங்கள் பகுதியினுடைய இன்றைய நிகழ்ச்சியில் இயக்குனரும் நடிகருமான மனோபாலா, உலகநாயகன் கமல்ஹாசன், சுப்ரீம் ஸ்டார் Sarathkumar, நடிகர் VinuChakravarthy, கவியரசு வைரமுத்து, தயாரிப்பாளர் கோவை தம்பி ஆகியோர் எழுதிய கடிதங்கள் இடம்பெறுகின்றன. இதில் முதல்ல இடம்பெறுகின்ற கடிதம் மனோபாலா எனக்கு எழுதிய கடிதம். இந்த கடிதம் ஏறக்குறைய ஒரு நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னாலே மனோபாலா எனக்கு எழுதிய கடிதம். இந்த கடிதத்தை மனோபாலா எனக்கு எழுதிய காலகட்டத்தில் மனோபாலா, நான், மணிவண்ணன், கே ரங்கராஜ் போன்ற பலரும் பாரதி ராஜா என்ற திரைப்பட பல்கலைக்கழகத்திலே மாணவர்களாக இருந்தோம். பாரதி ராஜாவிடம் உதவி இயக்குநராக பணியாற்றிவிட்டு தனியாக படம் இயக்குவதற்காக பல முயற்சிகளை மனோபாலா மேற்கொண்டார். அந்த முயற்சிகள்லாம் வெற்றி பெறாத ஒரு நிலையில் மிகப்பெரிய மனக்குழப்பத்துடன் இருந்த அவர் எனக்கு எழுதிய கடிதம் தான். இந்த கடிதத்தை மனோபாலா எனக்கு எழுதிய கடிதமாக மட்டும் நான் பார்க்கல. திரைப்படத்துறையிலே புகுந்து இன்று அந்த துறையிலே எதையாவது சாதிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்ற இளைஞர்களுக்கு பல செய்திகள் இந்த கடிதத்துக்குள்ளே ஒளிந்து கொண்டிருக்கின்றன. இந்த கடிதத்தில் ஒரு இடத்துல நான் வரணும் சித்ரா, கண்டிப்பாக வரணும், இன்று என்னை பார்த்து சிரிப்பவர்களை பார்த்து நான் சிரிக்கும் காலம் வரணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறார் மனோபாலா. இன்றைக்கி அவரை பார்த்து யார் சிரித்தாங்களோ அவரை பார்த்து சிரிக்கின்ற காலம் வந்துவிட்டது என்பதை நீங்கள் எல்லோரும் அறிவீர்கள். அவங்களெல்லாம் பார்த்து மனோபாலா சிரித்தாரா இல்லையான்னு எனக்கு தெரியாது. ஆனால் இந்த நிலைமை அவர் அடைஞ்சார்னா அதுக்கு முக்கியமான காரணம் அவருடைய உழைப்பு, தன்னம்பிக்கை. இந்த இளைஞர்கள் அதை தான் முக்கியமான தாரக மந்திரமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். வெற்றி பெற வேண்டும் என்ற இலக்கோடு உழைச்சா நிச்சயமாக வெற்றியை அடையலாம் என்பதற்கு மனோபாலாவுடைய இந்த கடிதம் ஒரு சான்று. இப்போ மனோபாலாவுடைய கடிதத்துக்குள்ளே போவோம். நண்பருக்கு கடிதம். டியர் சித்ரா, என்னவோ சட்டென்று ஒரு எண்ணம், ஏதோ எழுத வேண்டும் என்று நினைவுக்கு வந்தது. நீங்கள் தான் தப்பா? இது ஒரு மன அரிப்பு. எங்கோ எங்கே எப்போ என்று அலைந்து கொண்டிருக்கின்ற மனதை சாந்தப்படுத்த ஒரு முயற்சி, ஜஸ்ட் முயற்சி. நாம் அதிகம் பேசிக்கொண்டதில்லை. பார்டரை தாண்டி நீங்களும் வந்ததில்லை, நானும் வந்ததில்லை. ஏன் தெரியவில்லை. இப்போது இது ஒரு முயற்சி. சித்ரா, நான் தொழிலை எவ்வளவு அளவுக்கு நேசிக்கிறேன் என்பது உங்களுக்கு தெரியும். எதையாவது சாதிக்க வேண்டும் என்று நினைத்து வந்தவன். ஆனால் இது என்ன Chitra? Can't you able to understand my feelings? எல்லாம் இடரல் மயம். ஏன் இப்படி ஆயிற்று? எல்லா இடங்களிலும் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் கவிழ்த்து விட்டு வேடிக்கை பார்க்கும் மனிதர்கள்.
என் தவறா? இருக்கலாம், எங்கோ தவறி போயிருக்கிறேன், தெரியல, சத்தியமாக தெரியவில்லை. ஆனால் வந்து விடுவோம் என்று தெரிகிறது. எப்பொழுது என்பது கேள்வி. Chitra, can you able to understand? இந்த கடிதம் எழுதும்போது ரேடியோவில் பாட்டு, ஒன்றுமே புரியலே உலகத்திலே. உண்மை. அப்படித்தான் இருந்து விட்டேனோ? இருக்கும். ஆனால் நான் வரணும் சித்ரா, கண்டிப்பாக வரணும். இன்று என்னை பார்த்து சிரிப்பவர்களை பார்த்து நான் சிரிக்கும் காலம் வரணும். சித்ரா, இது ஒரு அக்னி நெருப்பு, அணைக்கவும் விடாமல் எரிந்து போகவும் விடாமல் மரண அவஸ்தை. எல்லாவற்றையும் கண்ணில் காட்டிவிட்டு இதெல்லாம் உனக்கு கிடையாது என்று சொல்லுகிறார் போல். உங்களுக்கு தெரியுமா, நான் கற்றது படித்தது எல்லாமே வேஸ்ட் ஆகிவிடுமா சித்ரா? நோ, ஆகாது, ஆக விடக்கூடாது. ஒரு நிமிடம் போரடிக்கிறேனா? என்றோ ஒரு நாள் என் எழுத்தை நீங்கள் ரசித்ததன் விளைவு இந்த கடிதம். எனக்கு வேணும் சித்ரா, வேலை வேணும், என் மூளைக்கு தீனி வேணும். எனக்கு என்னவோ கவுளி கத்துகிறது, எனக்கு மறுபிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கப் போகிறவர் நீங்கள் தான் என்று தோன்றுகிறது. இது உண்மை. நீங்களே தயாரிக்க வேண்டும் என்று சொல்லவில்லை, வேறு எங்கேயாவது. How about Panchu Arunachalam? என் மூளைக்கு அவர் தீனி போடுவார் என்று நினைக்கிறேன். உங்களால் முடியும். இது ஒரு நம்பிக்கை அல்ல, தீர்மானமான உண்மை. மதன் காட்டிய பியூட்டிஃபுல் லவ் ஸ்டோரி, ரேவதி பாண்டியனை போட்டு அதை எடுக்கலாம். Just hear the story and tell me. நான் யார் என்பதை அதில் காட்ட முடியும் என்று நினைக்கிறேன் சித்ரா. இருபத்தைந்து நாளில் படத்தை முடித்து விட முடியும். பிஸ்னஸ் இந்த காம்பினேஷன் ஒர்க் அவுட் ஆகாதா சித்ரா? ப்ளீஸ். என்ன இவன் எங்கேயோ ஆரம்பித்து அடிமடியில் கையை வைக்கிறானே என்று நினைக்காதீர்கள். வேறு எங்கேயோ ஆரம்பித்து இங்குதான் வந்து நிற்க வேண்டியிருக்கிறது. ப்ரெசன்ட் சுச்சுவேஷன் சொல்லிவிட்டேன். செய்யாவிட்டால் வருத்தப்படுவேன் என்று நினைக்காதீர்கள். உங்களுக்கு இருக்கின்ற பல வேலைகளில் என் பளுவையை ஏற்ற நான் தயாராக இல்லை. It is just an obligation. I am very sorry for the disturbance. நேரில் பேசுவதை விட எழுதுவது சுலபம். எழுதிவிட்டேன், தவறு ஒன்றும் இல்லையே. பிரிய மனோபாலா. இப்படி ஒரு கடிதத்தை எனக்கு எழுதியிருந்த பற்றி மனோபாலாவே மறந்து போயிருப்பன்றதுனால இந்த கடிதத்தை பற்றி உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு முன்னாலே இந்த கடிதத்தினுடைய பிரதியை மனோபாலாவுக்கு அனுப்பிச்சு வச்சேன். அந்த கடிதத்தை பார்த்துவிட்டு மனோபாலா இப்போ என்ன ஃபீல் பண்ணுறார் அப்படின்றத அவர் வீடியோவாக பதிவு பண்ணி அனுப்பிச்சிருக்கார். அதை இப்போ நீங்களும் பார்க்கலாம்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி நான் எழுதிய லெட்டர் இன்றைக்கி கிடச்சி திரு சித்ரா அவர்கள் எனக்கு அனுப்பி, அது என்ன ஒரு நாஸ்டாலஜியாக இருக்குது. அதாவது என்னென்னா பழைய நினைவுகள், எவ்வளோ ஆதங்கம் பாருங்கள் அந்த கடிதத்தில் இருக்கிற ஆதங்கம். ஏன்னா வாய்ப்பு இல்லாமல் இருக்கிற போது என்னைக்கான ஒரு நாள் வருவேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஆறுதலான ஒரு வார்த்தை வந்து கண்டிப்பாக நீ வருவேன்னு சித்ரா சார் சொன்னார்.
அந்த வார்த்தை வந்து இந்த கடிதம் மூலமாக நேர பேசுகிறத விட எழுதுறது சுலபம். நீங்கள் நான் யோசனை பண்ணி பாருங்கள், இந்த கடிதம்ங்கிற விஷயமே இன்றைக்கி டோட்டலாக போயிடுச்சு. ஒரு போஸ்ட் கார்டில் எழுதுறதோ ஒரு கடிதம் அனுப்புறதோ இல்லை எல்லாமே மெசேஜு அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஒரு கிட்டத்தட்ட கடிதம்ங்கிறது வந்து அப்பா அன்புள்ள அப்பான்னு எழுதுறதுக்கும் அன்புள்ள அம்மான்னு எழுதுறதுக்கும் நம்ம பொண்டாட்டிக்கு எழுதுறதுக்கு கூட அது அழகாக இருந்தது. இப்போ அந்த சிஸ்டமே போயிடுச்சு. எனிவே இது வந்து ஒரு நம்பிக்கை பாருங்கள். அந்த நம்பிக்கையோடு தான் நான் வாழ்ந்துட்டு இருந்தேன். ஒவ்வொரு நாள் எந்திரிக்க போது எப்படியும் ஒரு நாள் நான் ஜெயிப்பேன் ஜெயிப்பேன் அப்படிங்கிறது என் மனசுக்குள்ளே ஓடிட்டே இருந்தது. இதுக்கு வந்து முகமது அலி வந்து சொல்லுவார், கண்ணாடி முன்னாடி நின்றுட்டு I am going to win, I am going to win அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பார். அது மாதிரி நடந்தது அவர் வாழ்க்கையில். அது ஒரு கோட்டாவே மனசுக்குள்ளே வச்சுருந்தேன். காலையில் எந்திரிச்சா I am going to win அப்படின்னு சொல்லிவிட்டு நீங்கள் எது பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக மெல்ல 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 அந்த கான்ஃபிடென்ஸ் லெவல் உங்களுக்கு ஏறும். ஏறின பிறகு வரலாம், வந்துடலாம், கண்டிப்பாக வந்துடலாம். அப்படி தான் நான் வந்தேன். கொஞ்சம் கொஞ்சமாக படிக்கட்டாக வந்து ரவிக்குமார் வந்து என்ன டைரக்டரானது அது ஒரு பீரியட் நாற்பது படம் டைரக்ட் பண்ணேன். அப்புறம் நடிகனாகி வந்து ரவிக்குமார் என்னை மாற்றி விட்டார். அப்போ வந்து ரவிக்குமார் சொன்ன வார்த்தை வந்து என்னென்னா, நீ வர வண்டியிலலாம் ஏறி போயிட்டே இரு, என்னைக்கான ஒரு நாள் உனக்கு தேவையான பிளாட்ஃபார்ம் வந்து தீரும் அப்படின்னு சொன்னார். இன்னி வரைக்கும் நடிகனாக தொள்ளாயிரத்தி ஐம்பது படம் முடித்து கிராஸ் பண்ணி போயிட்டுருக்கேன். ஏதோ வர்றதெல்லாம் ஒத்துக்குவேன். எனக்கு யார் என்ன கேரக்டர் அதெல்லாம் இல்லை. டெய்லி கேமரா பார்க்குறதே ஒரு பெரிய விஷயம் இல்லை. அதுக்கு அஸ்திவாரமாக அமைஞ்சது இந்த லெட்டர்னு நினைக்கிறேன். அது சித்ரா அவர்கள் இவ்வளோ வருஷம் பாதுகாத்து வச்சு வந்து இன்றைக்கி எனக்கு அனுப்பணுன்னா ரொம்ப கொஞ்சம் கண்ணெல்லாம் கலங்கிருச்சு. Thank you Chitra. உங்களுக்கும் நீங்கள் இதை வந்து பாதுகாத்து ஒரு வைக்க தோணாது, யாருக்குமே தோணாது. உங்களுக்கு நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். நான் எழுதிய சிறுகதைகள் தான் ஆரம்ப கட்டத்தில் உங்கள் மேகசின்ஸில் தான் எழுதிட்டு இருந்தேன். அது வந்து ரொம்ப சிறப்பான சிறுகதைகள். அந்த மாதிரி இந்த மாதிரி யாரானு காட்டும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you Chitra, thank you, all the best Chitra.
இதுக்கப்புறம் அவர் இயக்குனராகி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தொடங்கி தமிழ் சினிமாவுடைய முன்னணி நட்சத்திரங்கள் எல்லோரையும் இயக்கிவிட்டார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு நடிகராகவும் தயாரிப்பாளராகவும் வலம் வந்து கொண்டிருக்கிறார். அவர் மேலும் மேலும் வெற்றி காண வேண்டும் என்று ஒரு நண்பர் என்ற முறையிலே நான் அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்த கடிதம் உலகநாயகன் கமல்ஹாசன் எனக்கு எழுதிய கடிதம். கமல்ஹாசனிடம் டிஎன்எஸ் என்று திரையுலகினரால் சுருக்கமாக அழைக்கப்படுகின்ற டி என் சுப்பிரமணியம் என்பவர் மிக நீண்ட காலம் நிர்வாகியாக இருந்தார். மிகச்சிறந்த திறமசாலியான நிர்வாகி அவர். மாடர்ன் தியேட்டர்ஸ் தொடங்கி பல தயாரிப்பு நிறுவனங்களிலே பணியாற்றிய அனுபவம் அவருக்கு உண்டு. ஒரு காலகட்டத்தில் வயது முதிர்ச்சி காரணமாக கமல்ஹாசனிடம் அவர் செய்து கொண்டிருந்த பணியிலிருந்து அவர் விலகினார். அப்படி விலகிய அவருக்கு கமல்ஹாசன் ஒரு பாராட்டு விழாவினை மியூசிக் அகாடமியிலே நடத்தினார். அதற்கான அழைப்பு கடிதம் தான் இது. கமல்ஹாசன், திரு சித்ரா லட்சுமணன் வணக்கம். திரு டிஎன்எஸ் அவர்களுக்கு ஒரு பாராட்டு விழா.
என்னுடைய காரியதர்சியாக இருபத்தி ஆறு ஆண்டுகளுக்கு முன்னாலே வேலைக்கு அமர்ந்தவர். என்னுடைய வளர்ச்சியில் மட்டுமல்லாது எனது ராஜ்கமல் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல் நிறுவனத்தின் உருவாக்கத்திலும் வளர்ச்சியிலும் பெரும் பொறுப்பாளி. மாடர்ன் தியேட்டர்ஸிலே உதவி இயக்குநராக, திரு கண்ணதாசனின் உதவியாளராக, தயாரிப்பு நிர்வாகியாக என்னுடன் சேர்வதற்கு முன்பே முதிர்ந்த அனுபவம் பெற்றிருந்தவர். இத்தகைய நீடித்த உறவுகளை இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் காண்பது அரிது. திரு டிஎன்எஸ் அவர்களின் சேவையையும் திறமையையும் எமக்கு உற்றார் அறிய போற்றுவதன் மூலம் ராஜ்கமல் மேலும் பெருமை சேர்த்துக் கொள்கிறது. ஜனவரி பதினேழாம் தேதி மாலை ஆறு முப்பது மணிக்கு சென்னை டாக்டர் ராதாகிருஷ்ணன் சாலையிலே அமைந்துள்ள மியூசிக் அகாடமி சிறிய அரங்கில் நடைபெற உள்ளது விழா. தயை கூர்ந்து எங்களின் இந்த சந்தோஷ தருணத்தில் தாங்களும் பங்கு கொள்ள வரவேற்கும் உங்கள் Kamal haasan. அடுத்த கடிதம் சுப்ரீம் ஸ்டார் Sarathkumar எனக்கும் என்னுடைய சகோதரர் சித்ரா ராமுக்கும் எழுதிய கடிதம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டிலே சிறந்த தமிழ் நடிகராக அவர் தமிழக அரசின் சார்பிலே தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதற்கு வாழ்த்து தெரிவித்து நாங்கள் ஒரு கடிதம் அவருக்கு அனுப்பியிருந்தோம். அந்த கடிதத்திற்கு அவர் எழுதி அனுப்பிய பதில் கடிதம் தான் இது. ஆர் Sarathkumar, சென்னை ரெண்டு ஏழு தொண்ணூற்றி ஆறு. உயர்திரு சித்ரா ராமு அவர்கள், உயர்திரு சித்ரா லட்சுமணன் அவர்கள், அன்புடையீர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டிற்கான தமிழக அரசின் சிறந்த நடிகர் விருது எனக்கு கிடைத்த செய்தி அறிந்தவுடன் தாங்கள் அனுப்பிய வாழ்த்துச் செய்தி கிடைக்கப்பெற்றேன். மிக்க நன்றி. தங்களை போன்றவர்களின் வாழ்த்தும் ரசிகர்களின் ஆதரவும் எனக்கு மேலும் இது போன்ற விருதுகளை பெற வேண்டும் என்ற ஆர்வத்தை ஏற்படுத்துகிறது. வாழ்த்திய உங்களுக்கு மீண்டும் நன்றி. அன்புடன் ஆர் Sarathkumar, பதினாறின் கீழ் ஒன்று, ராஜாமன்னார் ஸ்ட்ரீட், டி நகர், சென்னை பதினேழு. அடுத்த கடிதம் நடிகரும் இயக்குனருமான VinuChakravarthy எனக்கு எழுதிய கடிதம். Vinu Chakravarthy யை அவருடைய முதல் திரைப்படமான வண்டி சக்கரம் காலத்திலிருந்தே நான் நன்கு அறிவேன். மிக நல்ல எழுத்தாளர், மிகச்சிறந்த திறமசாலி. நான் முதன் முதலாக தயாரித்த மண்வாசனை திரைப்படத்திலே ஒரு மிகப்பெரிய பாத்திரத்தை ஏற்று நடித்தார். இன்னும் சரியாக சொல்லப்போனால் அதைத் தொடர்ந்து பல கிராம படங்களிலே அவர் முக்கியமான பாத்திரங்களை ஏற்று நடித்தார் என்றால் அதற்கு முக்கியமான காரணமாக அமைந்தது மண்வாசனை திரைப்படத்திலே அவர் ஏற்றிருந்த பாத்திரமும் அந்த படத்தினுடைய வெற்றி. நாங்கள் அவருக்கு அனுப்பியிருந்த புத்தாண்டு வாழ்த்து கடிதத்தை பார்த்துவிட்டு அவர் எழுதிய பதில் கடிதம் தான் இது. பதினெட்டு மூன்று எண்பத்தி ஆறு, VinuChakravarthy, cine artist. My dear Chitra and Ramu, received your Tamil New Year's greetings well in advance. Thank you. Wish you the same. I wish you all success in your new residence and office. Sincerely yours, VinuChakravarthy. அடுத்த கடிதம் கவியரசு Vairamuthu எண்பத்தி ஆறாம் ஆண்டிலே எனக்கு எழுதிய கடிதம். அந்த ஆண்டிலே அவருக்கு தேசிய விருது வழங்கப்பட்டதை ஒட்டி அவருக்கு வாழ்த்துச் செய்தி ஒன்றை நான் அனுப்பியிருந்தேன். அதை பார்த்துவிட்டு அவர் எழுதிய கடிதம் தான் இது. Vairamuthu, திரு சித்ரா லட்சுமணன் அவர்கள், சென்னை. அன்புடையீர், நேரில் வந்தும் கடிதத்தின் வாயிலாகவும் வாழ்த்திய தங்களுக்கு என் வணக்கம். இந்த விருது எனக்கு எப்போதோ ஒரு முறைதான். ஆனால் தங்கள் அன்பு என் நெஞ்சுக்கு நிரந்தர விருதல்லவா? தங்கள் அன்பில் நான் கண்கள் பணிக்கிறேன். நன்றி. அன்புள்ள வைரமுத்து. மறக்க முடியாத கடிதங்கள் நிகழ்ச்சியினுடைய அடுத்த பகுதியில் செல்வி ஜெயலலிதா அவர்களுக்கு நான் எழுதிய கடிதம், இயக்குனர் பாரதி ராஜா, எழுத்தாளர் சுஜாதா, கங்கை அமரன் ஆகியோர் எனக்கு எழுதிய கடிதங்கள் ஆகிய முக்கியமான கடிதங்கள் இடம்பெறுகின்றன. நிகழ்ச்சிகளை பார்க்க தவறாதீர்கள். நன்றி, வணக்கம்.
இது வரைக்கும் டூரிங் டாக்கீஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் புதிய வீடியோக்கான அப்டேட்டை தெரிஞ்சுக்க பெல் பட்டனை அழுத்துங்க.